மழை வெள்ளத்தால் கடும் பாதிப்புக்குள்ளான தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியில் உணவு இன்றி தவிக்கும் மக்களுக்கு மீட்பு படையினர் ஹெலிகாப்டர் மூலம் விநியோகிக்கும் உணவுப் பொருட்கள் கீழே சிதறி விழும் நிலை உள்ளது. இது தொடர்பாக நமது செய்தியாளர் ஆல்வின் வழங்கிய தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
பெருமழை வெள்ளம் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதி மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. அப்படி பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இன்றளவும் 4 நாட்களாக உணவு குடிநீர் இல்லாத நிலையில நேரடியாக இந்த பகுதியில ராணுவ ஹெலிகாப்டர்கள் உணவுகளை விநியோகம் செய்யக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ ஹெலிகாப்டர்கள் பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தொடர்ந்து உணவு குடிநீர் உள்ளிட்டவற்றை மேலிருந்து கீழே போடக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. மக்கள் அந்த உணவுகளை எடுத்து செல்லக்கூடிய அந்த நிகழ்வையும் பார்க்க முடிகிறது. தற்போது நாம் பார்க்கக்கூடிய பகுதி என்பது ஏரலில் இருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய அந்த ஆற்றுப்பாலத்தில் ராணுவ ஹெலிகாப்டர்கள் உணவுகளை மக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடிய நேரடியான காட்சிகளை நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. ஏறத்தாழ ஒரு 4 நாட்களாகவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் உணவு குடிநீர் எதுவும் கிடைக்காத ஒரு நிலையில சமதள பகுதிகளில் உணவுகளை விநியோகம் செய்தையும் அதை மக்கள் நேரடியாக இங்கு எடுக்கக்கூடிய காட்சிகளையும் நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. உணவிற்காக தொடர்ந்து இந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய இக்கட்டான நிலையில் இருக்கக்கூடிய நிலையில ராணுவ ஹெலிகாப்டர்கள் அதில் உணவுகளை விநியோகம் செய்யக்கூடிய காட்சிகளையும் மக்கள் அந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு அடுத்த வேளை உணவிற்காக இருக்கக்கூடியவர்களுக்கு பகிர்ந்து உண்ணக்கூடிய நிகழ்வுகளையும் இங்கு நேரடியாக நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில இந்த தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியில 3 நாட்களுக்கு பிறகு ஏறத்தாழ 3-4 நாட்களுக்கு பிறகு இன்றைய தினம் ஒரு லேசான இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறது. வெள்ளம் முழுமையாக இன்னும் அடியாத நிலையில தாமிரபரணி ஆற்றின் கரையை ஒட்டிய பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுகளை விநியோகம் செய்வதையும் அந்த உணவுகளை அவர்கள் எடுத்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இருந்த பொழுதிலும் கூட தொடர்ச்சியாக ராணுவ ஹெலிகாப்டர்கள் இந்த பகுதியில மக்களுக்கு தேவையான உணவுகளை விநியோகம் செய்து வழங்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் இங்கு பார்க்க முடிகிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னும் சொல்லனா துயரத்தோடு இருக்கக்கூடிய நிலையில அவர்களுக்கு தேவையான உணவுகள் ராணுவ ஹெலிகாப்டர்கள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் ஆல்வின், News7 Tamil, Eral.